நம்ம சீஃப் மினிஸ்டர் அவர் டெப்டி சிஎம்ஆ இருக்கும்போது அவர்கிட்ட பிஓசோவா இருந்தவர். போலீஸ் வேலை வேண்டான்னு சொல்லிட்டு அந்த வேலையை விஆர்எஸ் கொடுத்து லாரி ஓட்டினவர் எங்க அப்பா. இதெல்லாம் வந்து ஒரு இதுக்கு சொல்லல, சொல்றேன். அந்த அளவுக்கு நம்மள இது பண்ணாரு, எவ்வளவு முயற்சி பண்ணாரு. Facebookல போஸ்ட் போட்டுட்டே இருப்பாரு. நம்மளை குழந்தை முடிச்சு கொடுக்குறாங்க, இந்த மாதிரி இப்ப மெட்டல் கொடுக்குறாங்க மேடம். அப்பெல்லாம் ஒருத்தனும் இது வரைக்கும் கேட்கவே இல்லை. இப்ப அரசியல்வாதிங்க, அரசியல் கட்சிங்க எல்லாருக்குமே ஒரு இது சொல்றேன், உங்களுக்கு ஒரு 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 ஆப்பர்ச்சுனிட்டி மாதிரி எடுத்துக்கோங்க. எந்த கட்சி வந்து சப்போர்ட் பண்ணுதோ நான் அவங்களுக்கு நான் அவனுக்கு நான் ஃபண்ட் பண்ற ரெடி. நன்கொடை தானே உங்களுக்கு தேவை, உங்களுக்கு தேவை நன்கொடை. ஏதாவது ஒரு பாலிடிக்ஸ் நான் கொடுக்குறேன், மாசம் மாசம் ஒரு லட்ச ரூபா கொடுக்குறேன், மாசம் மாசம் ஒரு லட்ச ரூபா பன்னெண்டு மாசம் செக் போட்டு கொடுக்குறேன், நீ இதுல நியாயம் வாங்கி கொடு. எந்த கட்சியா இருந்தாலும் அது பிஜேபி பிஜேபி இல்லைன்றது ஒரு மேட்டர் இல்ல. ஓகே, நம்ம வந்துட்டு நீ பிஜேபி உனக்கு வந்துட்டு டிஎம்கே அப்போஸ் பண்றதுக்கு இது வேணுமா, எனக்கு நியாயம் வாங்கி கொடு. எனக்கு என்னோட குடும்பம் தான் முக்கியம், மத்தது அதுக்கப்புறமா தான் எனக்கு அடுத்த மதம் இது எல்லாமே. இதே மாதிரி திமுக நீ வந்து எனக்கு ஆஜர் பண்ணுமா, நீ எனக்கு வந்து பண்ணு, நான் நான்.